இல்ல, அந்த வார்த்தை வந்து நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா அப்படிங்கிறத விட அந்த வார்த்தையை யார் மேலும் சொல்றாங்களோ அவங்க இது வரைக்கும் மறைந்து முன்னாள் முதலமைச்சர் செல்வி Jayalalitha அம்மா அவர்கள் நான் இந்துத்துவவாதின்னு எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லையே.
ம், ம்.
அவர்கள் இருக்கிற வரைக்கும் யாருமே அதை பத்தி பேச முடிஞ்சிச்சா? பேசுனீங்களா? பேசாத போது அவர்கள் இறந்ததற்கு பிறகு அவர்கள் மீது இந்த மாதிரியான ஒரு முத்திரை குத்துவது, அப்படி பார்த்தா அவர்கள் இந்துத்துவவாதி என்று சொல்லுவதற்கு இவங்க சொல்றாங்க, நீங்க கரசேவைக்கு ஆள் அனுப்புனீங்க, கோயில் கட்டாம வேற எந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுவாங்க? ஆனால் அதே செல்வி Jayalalitha அம்மா அவர்கள் தான் என்ன பண்ணாங்க, நீங்க வந்து இஃப்தார் நோம்புலையும் கலந்துகிட்டாங்க, திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கும் போனாங்க, தேவாலயத்துல நடக்கக்கூடிய கிறிஸ்துவ பெருநிகழ்ச்சிகள்லையும் பங்கேற்றாங்க. அப்ப அதெல்லாம் அதெல்லாம் எங்க போய் சொல்லுவீங்க? ஒரு தலைவர் இறந்ததற்கு பிறகு அவருக்கு வந்து இந்த குறிப்பிட்டவங்களுக்கு தான் சொந்தமானவங்க அப்படின்னு சொல்றது ஏத்துக்கிற முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு, செல்வி Jayalalitha அவர்களுடைய வாக்குகள் ஆஹ் இந்துத்துவா அப்படின்னு சொன்னா Admk இரட்டை இலை வாக்குகள் வந்துரும் அப்படின்ட்டு ஒரு தப்பு கணக்கு போடுறாங்க. அது அது நடக்காது. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு எந்த கொள்கையுமே இல்லையா? இன்னொருத்தவங்களை கடன் வாங்கித்தான் உங்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்தலாம் உயர்த்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன் உங்களுடைய கொள்கையை சொன்னால் என்ன?
சரி.
அடல்
சரி இரு, அதுக்கு அதுக்கு முன்னாடி இல்ல, கொள்கைக்கு போறதுக்கு முன்னாடி இந்துத்துவான்ற வார்த்தையே இங்கு தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டதா? ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க, அது இந்துக்களுக்கு மட்டும்தான் அப்படி சொந்தம், அவ சொல்லிட்டாவே இந்து மத தலைவர்னு ஏதோ ஒரு இப்ப வந்து ஒரு இந்த என்ன சொல்றது, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு அந்த இவர்களை நம்ம அடையாளம் காண்பது போல இந்து மதம் இந்துத்துவான்னு அடையாளம் அப்படி படுத்தப்படுறதா நீங்க நினைக்கிறீங்களா? அது அந்த சிக்கல் இப்ப இருக்கா இங்க? ஏன்னா இப்ப வேற வழியே இல்ல, அது இல்ல இல்ல இல்லைன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு அதிமுக இருக்கா? இல்ல அவங்க ரொம்ப வெளிப்படையாகவே தன்னை வந்து ஒரு இந்துன்னு சொல்லிக்கிறதுல நிச்சயமா அவங்க பெருமைப்பட்டிருப்பாங்க. அவங்க அவர் சொன்ன மாதிரி எல்லா நிறைய கோயில்களுக்கு போயிருக்காங்க, அன்னதானம் அப்படிங்கிறது நிறைய செஞ்சிருக்காங்க. அவங்க அவங்க ஜோசியோ ஜாதகம் பல விஷயங்களை பார்த்து ஐயா பேரு வைக்கிறதுல இருந்தும் சரி, யானை யா வந்து யானைகள் எல்லாம் கோயில்களுக்கு கொடுக்கறதுன்னு அவங்க பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அவங்க என்னைக்குமே அந்த அடையாளத்தை வந்து மறுத்ததோ மறைத்ததோ இல்லையே. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு அதை சொல்றதுல கூட ஒரு பெரிய தயக்கம், ஒரு சிக்கல் இருக்குதா? நீங்க அது ஒரு மதத்தோடையே இணைச்சு இணைச்சு பாக்குறதுனால இது வருதா? இது புரிதல்ல ஏற்பட்ட சிக்கலோன்னு நான் நினைக்கிறேன்.
இதுல இல்ல, புரிதல்ல ஏற்பட்ட சிக்கல்ல Admk வாக்குகளை புரிஞ்சே நம்ம சிக்கல் ஏற்படுத்தணும் அப்படின்னு செய்யப்படுகின்ற பல நாடகங்களில் இதுவும் ஒரு நாடகம்.
ம். ம்.
ஒரு கட்சியினுடைய வாக்குகளை பிரிப்பதற்கு இந்துத்துவா என்கிற ஒரு சித்தாந்தத்தை, கொள்கையை நீங்கள் இந்துத்துவா தான் காந்தியை கொன்ற இந்துத்துவா, துப்பாக்கி இந்துத்துவா.
ம்.
ஆக இந்துத்துவா என்பது இதுவரைக்கும் மிக்ஜாம் புயலுக்கு காசு கொடுக்காத இந்துத்துவா.
ம்.
நாங்கள் பேரிடராவை அறிவிக்க மாட்டோம் என்று சொல்லுகிற இந்துத்துவா, அதெல்லாம் எங்க போச்சு? தமிழ்நாட்டில் நீட்டு விலக்கு மசோதா.
இதெல்லாம் இதெல்லாம் தான் நீங்க டெபினிஷன். இந்துத்துவான்னா டெபினிஷன் வந்து பேரிடருக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க, வேற க துப்பாக்கி கலாச்சாரம் வச்சிருப்பாங்க, இதெல்லாம் நீங்க இந்துத்துவாக்கு ஒரு டெபினிஷனா நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாமா? இதெல்லாம் தான் உங்க டெபினிஷன் இந்துத்துவாக்கு.
திராவிட கட்சிகள் திமுக அதிமுகவினுடைய கொள்கை நோக்கம் என்னன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எல்லா மதமும் ஒன்றுதான், அப்படிப்பட்ட நாடுதான். இதுவரைக்கும் அரசியலமைப்பு சட்டம் அதுதான் சொல்லுது. ஆகவே இந்துத்துவா என்று தனியா சொன்னதனால நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி, நீங்கள் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் முகமதியர்களையும் நீங்க புறக்கணிக்க போறீங்களா? ஏன் திடீர்னு உங்களுக்கு புத்தருக்கு ஞானோதயம் வந்தது மாதிரி இந்துத்துவா கொள்கையை கொண்டு வர்றீங்க?